குருப்பியோ நமக. ஆன்மீக நண் அன்பர்களே, வீட்டு வேலை செய்கிறாங்கள இல்லத்தரசிகள், அது வீட்டுக்கு மட்டும் நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லதுன்னு மெக்சிகோவில் வந்து இல்லத்தரசிகள்லாம் சேர்ந்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்குறீங்களா? மொத்த பேரும் எல்லாம் மெக்சிகோவில் இருக்கிற லேடிஸ் மொத்த பேரும் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஒரு நாள் வெளியில் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போ வீட்டு வேலை யார் செய்கிறது, குழந்தைங்களை யார் பார்க்கறதுன்னா நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்க புருஷனை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அன்னைக்கு ஏற்பட்ட இழப்பு சமுதாயத்துக்கு இழப்பாயிடுச்சுங்க. அதனால் இது ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. இல்லை, அந்த வீட்டு வேலை செய்கிறது வந்து பெண்கள் வந்து இந்த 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 மாதிரி நே ஆக்டிவிட்டிஸ் செஞ்சதால் புருஷன்களும் வந்து அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுக்கினாங்க. ஆனால் அதுக்கோசரம் வந்து பெண்கள் வந்து புருஷனை விட்டுல்லிங்க. பாருங்கள் என்ன ஆச்சுன்னா, பவேரியான்ற நாடுங்க, பவேரியான்ற நாடு நாட்டில் வந்து ஜெர்மன் அதிபர் இருக்கார் பாருங்கள், ஜெர்மன் சக்கரவர்த்தி. அவர் வந்து போர் தொடுக்கிறாருங்க. போர் தொடுத்துட்டு ஜெயிச்சிட்டாருங்க. ஜெயித்த பிறகு கொளுத்துறா நாட்டை அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு கொளுத்துறா இந்த நாட்டை எல்லாரும் பார்க்கும்போது என்ன பண்ணாங்க, ஒரு பெண் என்ன ஆனால் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, அவளை பார்த்தா டேடே தப்பு பண்ணுறோம், கொஞ்சம் மனசில் ஈரம் வந்தது. என்ன இருந்தாலும் பிள்ளைத்தாச்சின்னு வாங்கல, பார்த்தவங்களும் ஒரு ஈரம் வந்தது. டேய் நில்லுங்கடா, என்ன பண்ணுங்க, பெண்களை எல்லாம் விட்டுடுங்க, குழந்தைங்களை விட்டுடுங்க, பெண்களை எல்லாம் என்ன பண்ணிவிடுங்க, என்ன சாமான் மூட்டை முடிச்சு தூக்கணுமோ தூக்கிண்டு காலி பண்ண சொல்லுங்கள், நான் நாட்டை வந்து ரான்சாக் பண்ணிவிடுங்க, அழிச்சிடுங்கன்னும் போது அதுக்கு ஒரு டைம், ஒரு ஒன் ஹவர் டைம், அதுக்குள்ளே உங்கள் தட்டு முட்டு சாமான்லாம் எடுத்துட்டு நீங்கள் புற பண்ணணுன்னும் போது ஒன் ஹவர் பொறுத்து வந்தால் எல்லா லேடிஸும் அவங்க த முதுகில் தூக்கின்னு போக சொன்னாங்க பாருங்கள், அவங்க அவங்க புருஷனை தூக்கின்னு போகிறாங்க. அந்த அந்த பவேரியா நாட்டு ராணி அவ புருஷனை தூக்கின்னு போகிறான். அதை பார்த்த உடனே ஜெர்மன் சக்கரவர்த்திக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை கொடுத்துட்டான். ஒரு நாட்டை காப்பாற்றினதே பெண்கள் தாங்க, பார்த்தீங்களா? ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தாலும் சரி திருப்பி சொல்கிறேன். என்ன பண்ணால், எது பொண்டாட்டி எது பண்ணாலும் தப்பு, எது செஞ்சாலும் குத்தம், இதே தான் வேலை. ஐயா அவனுக்கு உடம்பு சரியில்லை ஏதோ இதுன்னு சொல்லிட்டு கொள்ளு வச்சு கொடுத்தான்னா, ஏண்டி என்னை கொள்ளு தின்ற குதிரைன்னு நினச்சியா அப்படின்றான். சரி களி சாப்பிட்டோம் பாவம் இந்த உடம்புக்காக, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு களி சாப்பிட்டோன்னு களி பண்ணி கொடுத்தா, நான் என்ன ஜெயிலுக்கு போய் வந்தவன்றதுக்கோசரம் சுட்டி காட்டுறதுக்கோசரம் களி களி கொடுக்குறியா, என்ன எது முன்னு எது சொன்னாலும் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி கோதுமை உப்புமா செஞ்சு கொடுக்கட்டுமான், ஏன்னா எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குதுன்னு சொல்லாமல் சொல்கிறியா அப்படின்னு. என்ன எது பண்ணாலும் இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க. ஆனால் கோதுமைன்னும் போது சொல்கிறேங்க நான், கோதுமை வந்து உலகத்திலே நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஜனங்க, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து கோதுமை உணவு தாங்க சாப்பிட்றாங்க. கோதுமை உணவு வந்து அவ்வளோ ஹெல்த்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவ்வளோ நல்லதுங்க. அரிசியை விட அரிசி வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் மக்கள் தான் சாப்பிட்றாங்க. கோதுமை உணவு அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போ பேஷண்ட்ஸுக்கு வந்து கோதுமை ரொட்டி கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க. கோதுமை வந்து அவ்வளோ சிறந்த உணவுங்க. புரியுதுங்களா? இது இந்த இந்த க இந்த கதையில் நான் உங்களுக்கு நான் இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறது என்னன்னா, க நம்ம ஜ பொதுவாக கணவனுக்கு வந்து வெளி உலகந்தாங்க எல்லாமே, மனைவிக்கு வந்து வீடே உலகம். இதை நினச்சிட்டு you must adjust with wife. அதாவது ஒன்று ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகிட்டு புருஷன் பொண்டாட்டி இருக்கும்போது ஒரு பொதுவாகவே வீட்டில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு கலகம் இல்லாமல் இருக்க முடியாதுங்க. அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகணுங்க. புரியுதுங்களா? இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.